காலத்தை ஆளுவோர் யார்? காலத்தை ஆளுவோர் யார்? கண்ணில் புது கனவோடும் கொண்ட கருத்தில் புரட்சி கனிவுகளோடும் விண்ணளவு விரிந்தோங்கும் மனம் வேண்டிப் புவியை விழுங்கி அளக்கப் பண்ணும் கவிதைகளோடும் அதை பாடும் திறமை தெளிவுகளோடும் மண்ணில் மறு பிறப்பெய்தி வந்தேன் வாழ்வின் நெளிவு சுழிவுகள் சொல்வேன். கண்ணில் புது கனவோடும் கொண்ட கருத்தில் புரட்சி கனிவுகளோடும் விண்ணளவு விரிந்தோங்கும் மனம் வேண்டி புவியை விழுங்கி அளக்கப் பண்ணும் கவிதைகளோடும் அதை பாடும் திறமை தெளிவுகளோடும் மண்ணில் மறுபிறப்பெய்தி வந்தேன் வாழ்வின் நெளிவு சுழிவுகள் சொல்வேன். வாழ்க்கையை ஆண்டு கணக்கில் வையம் வைத்து கணிக்குது இந்த பிணக்கில் வாழ்வை நெடுங்காலம் வாழ்வோர் வென்று வாகைகள் கொண்ட வரலாறு இல்லை. வாழ்க்கையை ஆண்டு கணக்கில் வையம் வைத்து கணிக்குது இந்த பிணக்கில் வாழ்வை நெடுங்காலம் வாழ்வோர் வென்று வாகைகள் கொண்ட வரலாறு இல்லை. வாழ்க்கையின் நேர்த்திகள் கீர்த்தி கண்டு வாழ்க்கையின் உண்மையாம் அர்த்தங்கள் தேர்ந்து ஆளுவோர் அரியவை செய்து மண்ணில் மன்னவர் ஆகுவார் வரலாற்றில் நின்று. வாழ்க்கையை ஆண்டு கணக்கில் வையம் வைத்து கணிக்குது இந்த பிணக்கில் வாழ்வை நெடுங்காலம் வாழ்வோர் வென்று வாகைகள் கொண்ட வரலாறு இல்லை. வாழ்க்கையின் நேர்த்திகள் கீர்த்தி கண்டு வாழ்க்கையின் உண்மையாம் அர்த்தங்கள் தேர்ந்து ஆளுவோர் அரியவை செய்து மண்ணின் மன்னவர் ஆகுவார் வரலாற்றில் நின்று. எத்தனை கோடிப்பேர் வாழ்ந்தார், இன்னும் எத்தனை கோடானு கோடிப்பேர் வாழ்வார்? எத்தனை கோடிப்பேர் வாழ்ந்தார், இன்னும் எத்தனை கோடானு கோடிப்பேர் வாழ்வார்? அத்தனை பேருமா ஆண்டார், அத்தனை பேருமா ஆண்டார்? அட 1000 கோடிப்பேர் பெயரற்றே விழுந்தார். அத்தனை பேர் வந்து போன தடம் அணுவளவும் இந்த திசை திக்கில் இல்லை. அத்தனை பேர் வந்து போன தடம் அணுவளவும் இந்த திசை திக்கில் இல்லை. சத்தியம் காத்திடச் செத்தோர் கதை தலைமுறை தாண்டி வரும் சாகவில்லை. எத்தனை கோடிப்பேர் வாழ்ந்தார், இன்னும் எத்தனை கோடானு கோடிப்பேர் வாழ்வார்? அத்தனை பேருமா ஆண்டார்? அட 1000 கோடிப்பேர் பெயரற்றே விழுந்தார். அத்தனை பேர் வந்து போன தடம் அணுவளவும் இந்த திசை திக்கில் இல்லை. சத்தியம் காத்திடச் செத்தோர் கதை தலைமுறை தாண்டி வரும் சாகவில்லை. மேனி சருகென மாறும், அதன் வேர்வை இரத்தம் சதை எலும்பும் கூட காலத்துடன் மாறும் நாறும். அதன் கனவுகள் கற்பனை எண்ணமா வாழும்? மேனி சருகென மாறும், அதன் வேர்வை இரத்தம் சதை எலும்பும் கூட காலத்துடன் மாறும் நாறும். அதன் கனவுகள் கற்பனை எண்ணமா வாழும்?
யாவும் மூச்சு நிற்க ஓயும், யாவும் மூச்சு நிற்க ஓயும். உடல் தான் அற்றுப்போக சகலதும் நீறும். ஆயினும் காலத்தை ஆளும் பெயர் அது ஈகம் தியாகம் செய்தோர் செய்த பேர் ஆகும். மேனி சருகென மாறும், அதன் வேர்வை இரத்தம் சதை எலும்பும் கூட காலத்துடன் மாறும் நாறும். அதன் கனவுகள் கற்பனை எண்ணமா வாழும். யாவும் மூச்சு நிற்க ஓயும், உடல் தான் அற்று போக சகலதும் நீறும். ஆயினும் காலத்தை ஆளும் பெயர் அது ஈகம் தியாகங்கள் செய்த பெயராகும்.